இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். இறைவா, நாங்கள் நன்றாக உணவு உண்டு உடல் சுகத்துடன் வாழவும், நாங்கள் எடுக்கின்ற செயல்களில் வெற்றி காணவும், நாங்கள் ஞானத்தோடும் அறிவோடும் வாழ தூய ஆவியின் கொடையையும், குடும்பத்தில் நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ நீர் கொடுக்கின்ற அன்பிற்காகவும், எங்களை எல்லாவிதமான விபத்திலிருந்தும் ஆபத்திலிருந்தும் காப்பாற்றி எங்களுக்கு தேவையான பாதுகாப்பை கொடுக்கின்றவரே, நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்காக நன்றி கூறுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உமது அருள் பிரசன்னத்தினாலே உமது வார்த்தையினாலே எங்களுக்கு ஆறுதலும் ஆசீரும் கொடுத்து கொண்டிருக்கிறீர். நீர் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களுக்காக நன்றி கூறி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து கானான் தேசத்திற்கு செல்கிற வேளையிலே உணவை முன்னிட்டு மோசேவிடம் முறையிடுகிறார்கள். முறையிட்டதை கேட்ட மோசே இறைவனிடம் ஜெபிக்கின்றார். அவர் ஜெபித்ததினால் ஆண்டவர் அவர்களுக்கு உணவை கொடுக்கின்றார். மாலை வேளையில் காடையையும் இறைச்சியாக கொடுக்கின்றார். மன்னாவை கொடுத்து அவர்கள் பசியை போக்குகின்றார். இறைவன் இஸ்ரவேல் மக்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்தார். நமக்கும் இறைவன் கண்டிப்பாக செய்து கொண்டிருக்கிறார். உணர்ந்து நல்வாழ்க்கை வாழ்வோம். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் விதைப்பவரின் உவமையை பற்றி கூறுகின்றார். இவ்வாறு நாம் வாசிக்கின்றோம். சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவற்றுள் சில நூறு மடங்காகவும், சில அறுபது மடங்காகவும், சில முப்பது மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன என்று சொல்லி கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று கூறுகிறார்.
இறை வார்த்தையை கேட்கின்ற நாம் அதனை புரிந்து கொண்டு அதன்படி நடக்கும் பொழுது நூறு மடங்காகவும் அறுபது மடங்காகவும் முப்பது மடங்காகவும் பலன் தருவோம் என்று இயேசு கிறிஸ்து நமக்கு விளக்கி கூறுகின்றார். எனவே இறை வார்த்தையை கேட்கின்ற நாம் அதனை கடைபிடித்து வாழ்வோம். அப்போது நமக்கு இறைவன் தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் நிறைவாக கொடுப்பார். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.